Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியாக 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவள் ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை. பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில, அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும், நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா, இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான நன்மை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க அப்படி ஓரமா ஒளிஞ்சிக்கணும், என்னென்ன விஷயங்கள் பரிகாரமா பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மனம் அமைதி பெற என்ன செய்யணும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது களத்திரஸ்தானத்தில் 2, 5 குடை அதிபதி குரு. ரொம்ப அற்புதமான ஒரு இது. ஓரளவுக்கு மனசுல இப்போ தெளிவு இருக்கு. குழப்பம் பயங்கரமாக இருந்தது. அதுவும் 10 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஏறணும் இறங்குறோம், ஏதோ இறங்குறோம் அப்படி இருந்திருக்கீங்க. அதாவது எப்படின்னா, அந்த பரமபத விளையாட்டில் சொல்லுவாங்க, அப்படியே போகும்போது ஏணி வரும், ஆகான்னு சந்தோஷப்படும்போது பக்கத்துலேயே ஒரு பாம்பு வரும், சர்ன்னு இறக்கி விட்டுரும். இந்த மாதிரி தான் உங்களோட லைஃபு. ஒரு 10-12 வருஷமாகவே அப்படியே ஏறிட்டு இருக்கு, இறங்கிக்கிட்டு இருக்கு, அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ இந்த குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு தெளிவு இருக்குது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தில், பேசுகிற வார்த்தையில் ஒரு இனிமை இருக்குது, எடுக்கிற முடிவுகளில் ஒரு டென்ஷன் இல்லாமல் எடுக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே, குடும்பத்தில் கூட. அதே மாதிரி குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல 5ஆம் பார்வை விழுது. ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் வந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தபடியே 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். ஆனால் ஏற்கனவே 10ஆம் பார்வையாக சனீஸ்வர பகவானும் பார்த்துட்டு இருக்கார். அதனால உங்களுக்கு 50-50 போயிட்டு இருக்கு. சில நேரங்களில் குழப்பங்கள், சில நேரங்களில் சந்தோஷம், இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் 9ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்கறதால உங்களோட முயற்சிகள் பலிதமாயிட்டு இருக்கு. அதனால முயற்சிகளை விடவே விடாதீங்க. உடன் பிறப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்காங்க. அதனால உத்தியோகத்திலையும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது, தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கிற ஒரு ஆற்றல் கண்டிப்பாக இருக்குது. அதனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். அடுத்தபடி அஷ்டமஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் பகைவனும் ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப டென்ஷன் தான். ஏன்னா 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் இந்த செவ்வாய் பகவான்லாம் இருந்தார்னாலே கொஞ்சம் பிரச்சனை தான். தனவரவு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். பேசுகிற பேச்சுக்கள் கொஞ்சம் சில நேரங்களில் ஒரு மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். கடன் சுமை சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய கடனை வாங்கி இந்த சின்ன சின்ன கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருக்கணும். சரியா? அதுமாதிரி முக்கியமாக ஒன்று சொல்லுவேன், என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அனாவசியமான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு, அதாவது உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதெல்லாம் சாப்பிட்டுட்டு டென்ஷன் ஆகக்கூடாது. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமத்திற்கு பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் 8, 11 கூடிய அதிபதி புதன். 10ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா முன்னேற்பாடு செஞ்சுப்பீங்க டக்குன்னு. இப்போ ஒரு தலைவலிக்கிறது அப்படின்னா உடனே ஒரு மாத்திரை போட்டுப்பீங்க, சரியாயிடும். அந்த மாதிரிலாம் ஒரு டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் எடுத்துப்பீங்க. உத்தியோகத்துலையும் கொஞ்சம் பொறுப்போடு இருப்பீங்க, அதுவே ஓரளவுக்கு பரவாயில்லை. தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. லாபங்கள் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக இந்த புத பகவான் 19/9/2024 முதல் உங்களோட கன்னி ராசிக்கு வர்றார். அது என்னென்ன லாபம், லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதமான முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன் அப்படின்னா இந்த கன்னி ராசியில தான் இந்த புத பகவான் வந்து ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் மூணுமே ஒரே சேர அவர் வந்து எடுத்துக்கிறார். அது பெரிய பாக்கியம். ஏன்னா இந்த புதன் பகவானுக்கு மட்டும்தான் புதன் வந்து அறிவுகாரன், அறிவு ஜீவின்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த லாபஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் கேது அங்கே இருக்கிறது பரவாயில்லை, ஒன்றும் பெரிய இல்லை. என்னென்னா ஆன்மீகத்தில் உங்களுக்கு பெரிய ஈடுபாடு வரும். அப்புறம் அறிவோடு வேலை செய்வீங்க. அப்போ மற்றவங்களாம் என்ன அறிவு இல்லாமல் வேலை செய்கிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்போ உங்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், சரியா? இப்போ என்னென்னா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வந்து ஸ்கெட்ச் போட்டு திட்டம் போட்டு வேலை செய்வீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், இதெல்லாம் கண்டிப்பாக வந்து சேரும். 6/10/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியான உங்களோட விரய ராசிக்கு வந்துடுறார். இப்போ இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அதேமாரி ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வீடு மாற்றம் உங்களுக்கு இனிமையாக அமையும். அதேமாரி உத்தியோக மாற்றம், வேறு உத்தியோகத்துக்கு போகலான்னு நினைக்கிறவாள்லாம் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அதாவது தேவைப்பட்டால், அதுக்காக நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற புது வேலையை தேடிட்டு போகிறேன்னு சொல்லக்கூடாது. அதாவது இந்த கிராமத்துலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏன்னா அரைக்கிற அரிசியை விட்டுட்டு சிரிக்கிற சித்தப்பாவோட போனாலான்னு. அதுமாரி உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருக்கணும். தேவைப்பட்டால் மாறணும் அப்படின்னா மாறிக்கலாம், சரியா? அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அருமையாக செயல்படுவார்கள். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அடுத்தபடியாக முக்கியமாக லாபஸ்தானத்தில் கேது. அடுத்தபடியாக ஜீவனாதிபதி சூரியன், 7, 12 குடையாதிபதி சுக்கிரன். போருமையா, அடி தூள் கலப்புங்க. அதுவும் 11ஆம் இடத்துல கேது இருந்தால் ஞானம் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஞானம் கிடைக்கும். என்ன அடுத்தபடியா ஒவ்வொரு எல்லா எடுக்கிற காரியங்களையும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி சூரிய பகவான் 11ஆம் இடத்துல உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் பாராட்டப்படும். உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி ஒரு சலுகைகள் ஏதான எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அப்படியே அபிவிருத்தி செய்து லாபத்தை அதிரடியாக குவிப்பீர்கள். அடுத்தபடியாக களத்திராதிபதியும் உங்கள் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். எடுக்கிற காரியங்கள் சில செலவுகளை கொண்டு வந்தாலும் உங்களுக்கு மனதில் ஒருவித அமைதி சந்தோஷம் குடிகொள்ளும். 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரய ராசியான 12ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். நம்ம செலவோ செலவு செலவு தான். அதாவது ஜாலி ஜாலி மணி பர்சு காலி ஜிம்கானா ஜாலி. என்னன்னா இந்த 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் விரயராசியில வந்தாலே அயன சயன போகஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார் போதே வாழ்க்கை துணை மூலமாக சில சந்தோஷமான செலவுகள் வந்து சேரும். சில பேருக்கு சுபகாரிய செலவுகள் உண்டாகும். சில பேருக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளால் செலவுகளும் அதிகரிக்கும். அடுத்தபடியாக 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷம், சந்தோஷம். ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு ஆப்பு என்ன தெரியுமா? என்ன அப்படின்னா உங்கள் ஜென்மராசியில் வந்துட்டு 7ஆம் பார்வையாக உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. சரி, களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். ஸோ இந்த தேவகுருவும் அசுரகுருவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலே கொஞ்சம் எடுக்கிற காரியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு தடை தாமதத்தை சந்திக்கலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எல்லா விஷயத்திலும். நான் ஒன்று ஒன்றா சொல்ல விரும்பலை. ஏன்னா குடும்பத்தில் நண்பர்கள் இப்படி ஒன்று ஒன்றா சொல்கிறத விட எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் 3, 4 குடையாதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். அதாவது சுகாதிபதி சகாயாதிபதி இவர் வந்து 4ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அப்படிங்கும்போது அர்த்தாஷ்டம சனியோட அந்த தாக்கம் கொஞ்சம் குறையும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கவலையில தான் இருக்கீங்க. அந்த கவலைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் ராகு, 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலே குழப்பம்தான். குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னாலும் மனசில் உங்களுக்கு ஒரு கிளேசம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் ஆன்மீக பயணங்களில் உங்களுக்கு ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்குது. கோவிலுக்கெல்லாம் போகலாங்கிற ஒரு சிந்தனை, சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர் போய் இல்லை வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் பிள்ளையாரை வேண்டிட்டு துர்கை பகவானை, துர்கை அம்மனையும் வேண்டிட்டு நீங்கள் உங்கள் முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். ஏன்னா செவ்வாய் வந்து அஷ்டம ராசியில் இருக்கார். ஏன்னா உங்களோட ராசிநாதன் பகைருண ரோகாதிபதி. ஸோ கடன் குறையணும், மனசில் இருக்கிற கவலைகள் குறையணும், கோபம் குறையணும் அப்படிங்கிற மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும்னா கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மாலை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேருக்கு. அடுத்தபடியாக துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ராகு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். சரியா? அதனால துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ண பண்ண உங்களோட சுகங்கள் அதிகமாகும், உங்கள் துயரங்கள் குறையும், எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சரி, முக்கியமான ஒன்று, மனம் அமைதி பெற என்ன பண்ணணும்? மனசு அமைதி அடைய முருகப்பெருமான் காயத்ரி சொல்லுங்க. சரியா? முருகப்பெருமான் காயத்ரி. அடுத்தபடியாக ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக 108 தடவை சொல்லுங்க. தினம்தோறும் தினம்தோறும் சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இதெல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். அதனால் இதை சொல்ல சொல்ல உங்களோட மனசில் அமைதி அடையிறதா இல்லையா பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும், உங்களது எண்ணங்கள் பூர்த்தியாகும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், அருமையான ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.